பார்த்துக்கிறங்க. இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் எவ்வளோ செடி வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலனா இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இது வரைக்கும் எல்லாமே 10 சென்ட் இடம், சரிங்களா? இப்போ ஸ்டார்டிங்கில் பாருங்கள், இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குழியில் வந்து 5 செடி வைக்கணும், சரிங்களா? 5 செடி வைக்கணும். இந்த இது குழிக்கும் இந்த குழிக்கும் தூரம் வந்து 4 அடி இருக்கணும். அதே மாதிரி இந்த குழிக்கும் இந்த குழிக்கும் 4 அடி தூரம் இருக்கணும். அங்கிட்டு 4 அடி கேப் இருக்கணும், சரிங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்படியே பாருங்கள், ஒரு லைனுக்கு 10-15 வருஷம் வைக்கலாம், புரியுதுங்களா? 15 வருஷம் வைக்கலாம் உங்களுக்கு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே 4க்கு 4 தான். அது மாதிரி 5 செடி வச்சா தான் உங்களுக்கு இவ்வளோ அடர்த்தி வரும். இதை விட வளர வளர உங்களுக்கு நல்லா வரம்பு வைக்கும். இது எல்லாமே பாருங்கள் 10 சென்ட் இடம். 10 சென்ட்டுக்கு 1000 செடி வைக்கலாம்.